குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் மினி மாரத்தான் போட்டி நடத்த பாஜ சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. மாரத்தான் நடத்த அனுமதி கேட்டு ஆண்டிப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு பாஜ ஒன்றிய தலைவர் ராஜா தலைமையில் சில நிர்வாகிகள் சென்றனர். அப்போது செயின் பறிப்பு புகாரை இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் விசாரித்துக் கொண்டிருந்தார். பாஜ நிர்வாகிகள் இன்ஸ்பெக்டர் சரவணகுமாரிடம் தாங்கள் வந்த விஷயத்தை கூறி தங்களிடம் மனுவை பெற்றுக் கொள்ளும்படி வலியுறுத்தினர். வழக்கை விசாரிக்கும் போது பாஜகவினர் இடையில் புகுந்ததால் இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் டென்ஷன் ஆனார். ஒன்றிய தலைவர் ராஜாவை அவதூறாக பேசியபடி கைத்துப்பாக்கியை எடுத்து மேஜையில் போட்டுள்ளார். உங்க பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க, அப்படி ஒரு கேஸ் இங்க போயிட்டு இருக்கு என கூறியுள்ளார். இதனால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பாஜ நிர்வாகிகள் போலீஸ் நிலையம் முன் அமர்ந்து தர்ணா செய்தனர். இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோஷங்களை முழங்கினர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். துப்பாக்கியை காட்டி மிரட்டிய, துப்பாக்கியை காட்டி மிரட்டிய ஆய்வாளரை கண்டிக்கிறோம். துப்பாக்கியை காட்டி மிரட்டிய கண்டிக்கிறோம், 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 ஆய்வாளரை கண்டிக்கிறோம், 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 ஆய்வாளரை கண்டிக்கிறோம்.
டென்ஷன் எங்களை காமிக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ரோட்டில் போகிற எக்ஷன் வைத்தியர் கிடையாது சார். இன்னொன்று துப்பாக்கி தூக்கி போடுறது வந்து என்ன, எங்களுக்கே இப்படி நான் சாதாரண ஒரு சராசரி மக்கள் ஆ சராசரி மக்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா எப்படி பேசுவீங்க? இப்படி தான் பேசுவீங்களா?
அப்படின்னு சொன்னேன். அவருக்கு என்ன சொன்னாரு, ஏங்க உன் பொண்டாட்டி தாலியை ஒருத்தர் அத்துட்டு போயிட்டா நீங்க என்னங்க அந்த மாதிரி அத்துட்டு போயிட்டா நீங்க என்னங்க அந்த அந்த பொண்டாட்டி தாலி அத்துட்டு போயிட்டா அப்படி ஒரு சூழ்நிலை ஓடிக்கிருக்குங்க, அதுக்கு ஏன் பொண்டாட்டி தாலி எடுத்து மென்ஷன் பண்ணணுமா சார்? அவர் அந்த வார்த்தை அவர் சொன்ன அதே அதே ஸ்டைலா அப்படியே ரிவால்வர் எடுத்து டேபிள்ல ஓட்டு இந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த ரிவால்வர் எடுத்து இல்லைங்க இல்லைங்க நாங்களும்.
இதைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டி டிஎஸ்பி சண்முக சுந்தரம் வந்து பேச்சு நடத்தினார். செயின் பறிப்பு வழக்கை விசாரிக்கும் சமயத்தில் நீங்கள் போனதால் இன்ஸ்பெக்டர் யதார்த்தமாக பேசியுள்ளார். நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். ஆனாலும் இதுபற்றி இன்ஸ்பெக்டரிடம் விசாரணை நடத்துகிறேன் என டிஎஸ்பி சண்முக சுந்தரம் உறுதியளித்ததால் தர்ணாவை பாஜகவினர் கைவிட்டனர்.